ஒரு மனிதனுக்கு திருமண வாழ்க்கைன்றது மிக முக்கியமான ஒன்று. இந்த உலகம் வந்து வித்தியாசமான ஒரு டிசைனால உருவாக்கப்பட்டது. ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில சரியான பருவத்துல மேரேஜ் பண்றான், குழந்தை பெத்துக்கிறான். ஸோ வேலை அந்த ஸ்டேஜ் கரெக்டா போயிட்டு இருக்கு. ஒரு சில பேர் வந்து என்னன்னா அதற்கு நேர்மாறா வந்து வரிசையா மேரேஜ் பண்றாங்க. ஸோ இப்படி ஒரு கேட்டகரி இருக்கு. அதாவது டைவர்ஸே இல்லாம பல மனைவிகளோட ஒரு சில பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் அடுத்தடுத்து மேரேஜ் அப்படின்ற ஒரு கேட்டகரி. ஒரு சில பேர் தன்னுடைய வாழ்க்கையில வந்து மணி இருக்கும், எல்லாமே இருக்கும், ஆனா வந்து திருமணம் மட்டும் இருக்காது. ஸோ இப்படிப்பட்ட கேட்டகரி இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட உலகத்துல வந்து ஒரு தம்பதி வந்து அதிக வயதுல வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. பெர்னி அவங்களுடைய வயசு வந்து 100, மர்ஜோரி அவருடைய வயசு வந்து 102. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பில்டோல்பியாவில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்துல வசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து பேசுறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுது. ரெண்டு பேரும் தங்களுடைய வாழ்க்கையை பத்தி பேசுறாங்க. ஸோ சமுதாயத்தை பத்தி பேசுறாங்க, தங்களுடைய உறவு முறைகளை பத்தி பேசுறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவங்களுக்குள்ள தங்களுடைய காதல் இருக்குன்றது வந்து அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே தெரியுது. ஸோ நம்ம வந்து விரைவில் திருமணம் செய்யலாம்னு சொல்லி வந்து போன வருஷம் லாஸ்ட்ல வந்து திருமணத்தை வந்து அறிவிச்சாங்க. அது வந்து ஒரு விமர்சையா நடந்துச்சு. ஒரு சமூக வலைத்தளங்கள்ல வந்து பெரிய அளவு பேசப்பட்டது. இவங்க ரெண்டு பேரும் உலகத்திலேயே அதிக வயசுல திருமணம் செய்து கொண்ட ஜோடி அப்படின்னு வந்து கின்னஸ் சாதனையும் படைச்சிருக்காங்க.